வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோர் மசில்ஸ், அதாவது இந்த ஸ்தானத்துல இருக்கின்ற உறுப்புகள் அனைத்தும், அதாவது நம்ம அந்த சிக்ஸ் பேக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதற்கு பதில் இங்க பார்த்தீங்கன்னா டோட்டலா இந்த பகுதி, அதே போல சைடு, அதே போல பேக், இந்த சைடு, இந்த நிலையில இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் சொல்லலாம். ரொம்ப வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டேட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். மாதவிலக்கு பெண்கள் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல உடல்நிலை சரியில்லைன்னா அன்றைய பொழுது யோகா பயிற்சிகள் என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம ஆசனத்துக்கு இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய ரைட் லெக்கை ஃபர்ஸ்ட் உயர்த்துறோம். 45 டிகிரி போதும். இப்படி உயர்த்தும் போதே இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் தெரியும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். சாதாரண மூச்சு. கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இரண்டு காலும் சேர்த்து உயர்த்துறோம். இப்போ செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இந்த சைடும் சரி, ஃப்ரண்ட்லயும் சரி, இங்க பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், வெள்ளி குறையும். அதே போல இங்க இருக்கிற உறுப்புகள் அனைத்தும் வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். 2 சுற்றுகள் தாராளமா செய்யலாம். இப்போ இதுலயே இரண்டாவது ஆசனம் பார்க்கும் பொழுது கால்கள் இப்படி மடக்கிறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல இடுப்பு பகுதி அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் உங்களுக்கு கிடைக்கும். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம், 2 தடவை செய்யலாம். இப்போ மூன்றாவது பாத்தீங்கன்னா கால்களை இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்போ லாக் பண்றோம், மெதுவா ரைஸ் பண்றோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பாதம், கால் மூட்டு, இடுப்பு பகுதி, ஸ்பைனல் கார்டு, ஹார்ட்டு, உங்களுடைய நுரையீரல் அனைத்தும் வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம்.
இந்த பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இதுலயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பயிற்சி இது போல நிலையில வந்துட்டு இப்போ ரைட் லெக்கை உயர்த்துறோம், லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வரோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு தெரியும் இந்த இடம் நல்லா அழுத்தம் கொடுக்கும், ஃபுல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். பேக்குக்கு முதுகு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். L4 L5க்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ நம்ம இந்த பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் முக்கியமான ஒன்று. இந்த பயிற்சிகளை ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய இந்த பகுதி என்பது முழுமையாக வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.